அந்த ஊர்ல இருக்கிற எல்லா மக்களையும் தன்னோட மந்திர சக்தியால கட்டி போட்டு ரொம்பவே அவதிப்பட வச்சிருக்கான். அந்த கிராமத்தை சேர்ந்த மக்கள் இவனால ரொம்பவே துன்புறுத்தப்பட்டும் வந்துட்டு இருந்திருக்காங்க. அந்த கிராமத்தை சேர்ந்த மக்களை தொடர்ந்து இவன் துன்புறுத்திக்கிட்டே இருந்திருக்கான். இது ஒரு பக்கம் இருக்க, இதே சமயத்துலதான் மதுரையில ஒரு மிகப்பெரிய சம்பவமே நடக்குது. சிலப்பதிகாரம் கதையை பத்தி நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். இன்கேஸ் தெரியல அப்படின்னா நம்ம சேனல்லையே தனியா ஒரு வீடியோவா போட்டிருக்கோம், கண்டிப்பா போய் பாருங்க. இப்போ மதுரையில நடந்த அந்த கதையை சுருக்கமா உங்களுக்கு சொல்றேன். கண்ணகியும் கோவலனும் பூம்புகார்ல இருந்து மதுரைக்கு கிளம்பி போறாங்க. அங்க பொற்கொல்லனுடைய சூழ்ச்சியால சிலம்ப கோவலன் தான் திருடுனா அப்படின்னு சொல்லி மதுரையை ஆண்ட பாண்டிய மன்னன் கோவலனை தலையை வெட்டி கொல்லுமாறு உத்தரவு கொடுத்துடுறாரு. தன்னோட கணவனுக்கு நடந்த அந்த அநியாயத்தை கேட்ட கண்ணகி ஆக்ரோஷமான காளியா மாறி மதுரையை எரிச்சு தரமட்டமாக்குறாங்க. மதுரையை எரிச்ச கையோட சிறுவாச்சூருங்கிற கிராமத்துக்கும்